வணக்கம் மக்களே, நமக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை ArulmiguSrinivasaPerumal திருக்கோவில் எழும்பூர் அங்கேருந்து தாங்க நம்மளுக்கு ஜாப் வேக்கன்சிஸ் வந்திருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 வேக்கன்சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எந்த விதமான தேர்வும் கிடையாது, டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு கால்ஃபர் பண்ணுறாங்க. வாங்க அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது டீட்டெயில்ஸை வந்து பார்த்துக்கலாம். ரைட் சைடில் இருக்குங்களா விண்ணப்பதாரரின் புகைப்படம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிட்டு மேலே வந்து உங்கள் சிக்னேச்சர், அதாவது வந்து பாதி வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயும் மீதி பாதி வந்து உங்கள் ஃபோட்டோவில் இருக்க மாரி சிக்னேச்சர் போட்டுங்க. அடுத்தது பதவியின் பெயர், நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த பதவியின் பெயரை வந்து அங்கே எழுதிக்கங்க. அடுத்தது பெயர், உங்களோட நேம் எழுதிக்கங்க. அடுத்தது தந்தை, கணவர் ஆர் பாதுகாவலர் பெயர்னு இருக்குது. நீங்கள் யார் நேம் வந்து அங்கே மென்ஷன் பண்ணுறீங்களோ, இப்போ கணவர் பெயர் அங்கே எழுதுறீங்கன்னா கணவர்ன்ற இடத்துல வந்து டிக் பண்ணிங்க. இல்லை தந்தையோட பேர், அப்பாவோட பேர் எழுதுறீங்கன்னா அங்கே தந்தைன்ற இடத்துல வந்து டிக் பண்ணிங்க. அடுத்தது உங்களோட பிறந்த தேதி, எந்த தேதியில் நீங்கள் பிறந்தீங்களோ அதை போட்டுட்டு உங்கள் மாதம் வருடத்தை போட்டுட்டு உங்களோட இப்போதைய வயது என்ன அப்படின்றத வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட 12th DC இருக்குது இல்லைங்களா, இது வந்து கூட வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட ஒரு ஜெராக்ஸ் காப்பி வச்சுக்கோங்க. அடுத்தது ஆனா பெண்ணா அப்படின்றத ஃபில் பண்ணிங்க. அடுத்தது உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ் அதையுமே எழுதிக்கங்க. அடுத்தது உங்களோட ஆதார் கார்டு நம்பர் இருக்கும், 12 டிஜிட் ஆதார் கார்டு நம்பர், அதை எழுதிட்டு ஆதார் கார்டு ஜெராக்ஸுமே இது கூட நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட வந்து வச்சுருங்க. அடுத்தது உங்களோட மொபைல் நம்பர், அடுத்தது உங்களோட மெயில் ஐடி, அடுத்தது மதம், சாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் சொல்லுவோம் இல்லைங்களா, அது நீங்கள் என்ன கம்யூனிட்டின்னு எழுதிட்டு அதோட ஜெராக்ஸ் காப்பியுமே வந்து நீங்கள் வந்து கூட அட்டாச்மெண்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 10/5/2025 படி நீங்கள் மினிமம் 18 வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், அதிகபட்சமாக 45 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கல்வி தகுதி, உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் பிஇஆ, ஆர் பிடெக்கா, டென்த்தா, டுவெல்த்தான்ற டீட்டெயில்ஸ் வந்து எழுதுங்க. அடிஷ்னலாக உங்களுக்கு ஏதாவது வந்து குவாலிஃபிகேஷன் இருக்குன்ற பட்சத்தில் இங்கே வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கங்க. அடுத்தது கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ரீசெண்டாக நீங்கள் படிச்சிருப்பீங்களே காலேஜ் ஆர் ஸ்கூல், எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் கடைசியாக படித்த இடத்துல வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை வாங்கி அதுவுமே வந்து நீங்கள் வந்து கூட வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி வச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதன் விவரம், அதாவது உங்கள் மேலே ஏதாவது கேஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. நீங்கள் விண்ணப்பிக்க போகிற போஸ்டிங் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதோட டீட்டெயில்ஸு அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது உறுதிமொழி, உங்களோட நேம் எழுதிக்கிங்க, நான் உங்களோட அப்பா பேர் எழுதிக்கிட்டு 4 இடம் போட்டு உங்கள் கையெழுத்துமே நீங்கள் வந்து போட்டுருங்க. இது கூட என்னென்ன வந்து நீங்கள் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த தேதியை சரிபார்க்க பள்ளி சான்று நகல், அதாவது நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், டிசி வந்து வைக்கணும், ஆதார் கார்டு வைக்கணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வைக்கணும், உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வைக்கணும், கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் காப்பி வைக்கணும், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டான ஜெராக்ஸ் காப்பி வைக்கணும்.
அடுத்தது இவங்களோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன விதமான போஸ்டிங் வந்து ரெக்குயர்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலக்குழு. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்பகட்ட சம்பளமாக 15,300லேருந்து 48,700 வரையும் உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு வேக்கன்சிஸ் மொத்தம். இது உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இசைத்துறையில் நன்கு பயிற்சி பெற்ற சான்றிதழ் அல்லது மதம் சார்ந்த இசைப்பள்ளி பயிற்சி சான்றிதழ் அல்லது தமிழ்நாடு அரசு இசைப்பள்ளி பயிற்சி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். இது ஏதாவது மூணுத்தில் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருந்தாலே போதும், இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பரிசாரகர். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பகட்ட சம்பளமாக 13,200லேருந்து 41,800 வரையும் உங்களுக்கு சம்பளம் இருக்கும். இதுக்கு ஒரு வேக்கன்சிஸ்ங்க. இதுக்குமே உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. திருக்கோவிலில் நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதங்கள் நன்கு தயார் செய்ய தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் பிரசாதம் தயார் செய்தல் மற்றும் விநியோகம் செய்யும் தெரிந்திருக்க வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா திருக்கோவில் பழக்க வழக்கங்கள் நன்கு தெரிந்திருக்க வேண்டும். வைகனாசம் அகம்படி பூஜை மற்றும் சடங்குகளை நடத்துவதற்கான வழக்கமான நடைமுறைகளை அறிந்திருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது அலுவலக உதவியாளர். இதுக்கு நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்கள் 8th pass பண்ணியிருந்தாலே போதும், இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஆரம்ப கட்ட சம்பளமாக 12,600லேருந்து 39,900 வரையும் உங்களுக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அத்தியாக பாகம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பகட்ட சம்பளமாக 11,600லேருந்து 36,800 வரை உங்களுக்கு சம்பளம் இருக்கும். இதுக்குமே வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷனாக ஏதேனும் ஆகாம பள்ளி அல்லது அரசு சார்ந்த வேத பாடசாலையில் 3 ஆண்டுகள் படித்து தேர்ச்சி பெற்றுதல் சான்றிதழ் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பகல் காவலர், அதாவது செக்யூரிட்டி. இதுக்கு பார்த்தீங்கன்னா 11,600லேருந்து 36,800 வரையும் உங்களுக்கு சம்பளம் இருக்கும். இதுக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இரவு காவலர், அதுக்குமே அதே குவாலிஃபிகேஷன் தான். அடுத்தது திருவாலகு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பகட்ட சம்பளம் 10,000லேருந்து 31,500 வரையும் உங்களுக்கு சேலரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குமே தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலே போதும், உங்களுக்கு வேறு எந்த விதமான குவாலிஃபிகேஷனும் வேணாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது உபக்கோவில் கருமாரியம்மன் திருக்கோவில் சேத்துப்பட்டு சென்னை. இதுக்கு பார்த்தீங்கன்னா நைட் வாட்ச்மேன் 10,700லேருந்து 33,700 வரையும் உங்களுக்கு சம்பளம் இருக்கும். இது தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது திருவாலகு 6,900லேருந்து 21,500 வந்து உங்களுக்கு வந்து சம்பளம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குமே அதே குவாலிஃபிகேஷன் தான், தமிழ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததுமே திருவாலகு, அதுக்கு வந்து 6,900லேருந்து 21,500 சம்பளம், சேம் சம்பளம் தான். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து மே 10ஆம் தேதியிலேருந்து ஜூன் 9ஆம் தேதி வந்து வரையும் திருக்கோவிலூரோட இது திருக்கோவில் இருக்க கோவில் இருக்குது இல்லைங்களா, அந்த கோவில் அதோட கோவில் ஆஃபீஸ்லேயே இது வந்து நாங்கள் வந்து தருவோம், நீங்கள் வந்து நேரில் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் நேரில் வாங்கினதுக்கப்புறம் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கோவில் அலுவலகத்தில் கோவில் ஆஃபீஸில் ஜூன் 9ஆம் தேதி சாயந்தரம் 5:45க்குள்ளே நீங்கள் வந்து கொடுத்துடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட இந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே இதுக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அப்ளை பண்ணுங்கள். டேரக்ட் இன்டர்வியூ தான், உங்களுக்கு நிறைய கண்டிப்பாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. Thank you so much for your support friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க.